வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த அருமையான முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் எப்பயுமே முட்டை வேக விடுவேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், ரொம்பலாம் தண்ணி விடக்கூடாது. சும்மா லைட்டாக ஒரு அரை டம்ளருக்கு ஊற்றினா போதும். இதில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். அதான் முட்டை வந்து வெடிக்காமல் இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சப்பாத்தி செய்கிறதுக்கு நாலு டம்ளருக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். சின்னதாக நூறு எம்எல் டம்ளரில் நாலு டம்ளர். நான் நார்மலாக இந்த அளவு தான் மாவு எடுப்பேன். ஸோ அதனால் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா சப்பாத்தி சாஃப்டாக வரும். இது வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் இருந்ததுனால சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நான் வந்து எண்ணெய் தான் சேர்ப்பேன். நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதுக்கு பதிலாக பால் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுவும் நல்லா சாஃப்டாக வரும். பட்டர் சேர்க்கலாம். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற அளவு தண்ணி சூடாக இருந்தால் போதும். ரொம்பலாம் சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சூடோட ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து வெந்து போயிடும். அதனால் வெது வெதுப்பான தண்ணி தான் ஊற்றணும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ சப்பாத்தி நல்லா பிசைஞ்சாச்சு, சாஃப்டாக இருக்குது. இது வந்து நல்லா ஊறட்டும். நம்ம கிரேவி ரெடி பண்ணுறதுக்குள்ளே அது வரைக்கும் ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு துண்டு இஞ்சி, காஷ்மீரி மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். இது வந்து நான் தண்ணியில் அதாவது சுடுதண்ணில் ஊற போடலை, டைம் இல்லாதனால. டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா கிரேவி நல்லா இருக்காது. இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முந்திரி பருப்பு கம்மியாக இருந்ததுனால நான் வந்து ஒரு நாலு பாதாமும் சேர்த்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து வெறும் முந்திரி பருப்பு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான் பாதாம் சேர்க்குறது. அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. நமக்கு வந்து பைண்டிங் ஏஜென்ட் வந்து கடலை மாவு முந்திரி பருப்பு தான். அதனால கட்டாயம் இதை வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ முட்டை வேக விட்டது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு.
மூணு நாலு முட்டை வந்து நல்லா வந்திருக்குது. ஒரு முட்டை மட்டும் கொஞ்சம் வெடிச்சிருச்சு. அது எப்பயும் ஒன்று வந்து அந்த மாதிரி தான் ஆகும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம உடச்சிக்கலாம். இப்போ கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். முட்டையை வந்து நம்ம லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் லேசாக சூடு ஏறினதும் அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகா வத்தல் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறைய காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே கருகி போயிடும். இந்த எண்ணெயில் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம முட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே சேர்க்குறேன், நீங்கள் கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி அஞ்சு முட்டை போட்டதில் ரெண்டு முட்டை பழி வாங்கிருச்சு. புது முட்டையாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி சீக்கிரமாகவே. ஆனால் அந்த உடஞ்ச முட்டைக்கு தான் வீட்டில் வந்து ஆஃபர் நிறையா சண்டை போட்டு சாப்பிடுவாங்க, உடஞ்ச முட்டை கொடுங்க அப்படின்னு. இந்த உடஞ்ச முட்டையில் அந்த பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்கு தான் சண்டை போடுங்க, எனக்கு கொடு உனக்கு கொடு. அதனால் குக்கரில் முட்டை வேக வைக்கும்போது எப்படியும் ஒரு முட்டை எக்ஸ்ட்ராவே போட்டுறது, திடீர்னு உடஞ்சிச்சின்னா அதுக்காக. அது நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். நான் அந்த உடஞ்சதையும் சேர்த்து இதோட போட்டேன். மசாலாவோட சேர்ந்து சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெயில் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ இருந்ததுனால நான் சேர்க்குறேன். ஏன்னா இது இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் வந்து கிரேவி வைக்கையில் சேர்த்துட்டோம்னா அது சரியாக வந்துடும். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சீரகம் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு ரொம்ப அப்படியே கொதிக்க விட்டுறாதீங்க, உங்களுக்கு டேஸ்ட் வந்து அப்படியே மாறி போயிடும். அது அப்படியே லைட்டாக உருகிட்டே வரட்டும். இப்போ சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு வந்து மசாலா அரைக்கையிலே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தாளிக்கையில் சேர்த்துருக்கேன். தாளிக்கையில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் கம்மியாக வரும். அரைக்கும் போது சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், உங்களோட விருப்பம் தான். அதே போல் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலர் மட்டும்தான், காரம் இருக்காது. அதனால நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டு பண்ணும்போது கலர் நல்லா வரும். அதுக்காக தான் இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம அரைக்கும் போது மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதாவது இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி, தயிர், இந்த மசாலா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா திக்னஸ் ஆகிட்டே வரும். ஏன்னா நம்ம முந்திரி சேர்த்துருக்கோம், பாதாம் இருக்குது, கடலை மாவு சேர்த்துருக்கோம். அதனால நல்லா அப்படியே திக்னஸ் ஆகி வரும். இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் அப்படியே வெளியே வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு வரலை. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி வச்சிருந்த முட்டை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட காய்ந்த வெந்தயக்கீரை, அதாவது கஸ்தூரி மெத்தின்னு சொல்லுவாங்களா, அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம்.
இப்போ நமக்கு அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ஃபினிஷிங் பண்ண வீடியோ வந்து எடுக்க முடியலை, காலைல அவசரமாக பண்ணதுனால எடுக்க மறந்துட்டேன். நல்லா சிம்மர்லேயே வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அமர்த்திட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் அந்த முட்டை கிரேவி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்பயும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் என்றைக்காவது ஒரு நாள் இது மாதிரி கொஞ்சம் நல்லா ரிச்சாக பண்ணி கொடுங்க. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.